ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கம். இந்த நிகழ்வினுடைய நோக்கமே அடுத்த தலைமுறைக்கு மகாபெரியவருடைய சிந்தனைகள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய வாழ்வியல் கோட்பாடுகள் சென்று சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய நோக்கம். அந்த வகையில் பெரியவா எப்போதுமே அவுடேட்டாக இருந்த ஞானிகள் மத்தியில் அப்டேட்டாக இருந்தவர். ஒரு வரலாற்று உண்மை சொல்கின்றேன் பாருங்கள். மகாபெரிய சுவாமிகள் ஒரு நாள் மடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சென்னையை சேர்ந்த ஒரு தம்பதியர் தன் பிள்ளையோடு போயிருக்கிறார்கள். அந்த சமயத்தில்தான் எம்பிஏ பட்டம் கொஞ்சம் எல்லோருக்கும் தெரிய வந்த காலம். அப்பெல்லாம் ஒருத்தர் இன்ஜினியரிங் படிக்கிறது, எம்பிஏ படிக்கிறது, இதெல்லாம் பெரிய அப்படியே அதிசயம். சில பேர் ஒரு ஒரு ஓமை எப்படி இயல்பாக சொல்கிற பாருங்க, சாப்பிட்டு ஏப்பம் வராமல் தவிச்சு திடீர்னு ஏப்பம் விட்டால் எப்படி பெருமூச்சு அபாடாங்கிறாங்களே, அது மாதிரி சீட்டு கிடைக்காம கிடச்சி ஒருத்தர் படித்து முடித்தோம் அபாடா அப்படிம்பாங்க. அவ்வளோ கஷ்டமானது ஒரு எம்பிஏ படிப்புங்கிறது. எம்பிஏ படித்தவர் தாய் தகப்பனோட பெரியவா மடத்துக்கு போனார். பெரியவாரை சேவிச்சார், எல்லாம் முடிஞ்சது. பெரியவாள்கிட்ட பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. பெரியவா என்ன உன்னுடைய அடுத்த விஷயங்கள்னு கேட்க போக இந்த பையன், அப்பா தான் பிஸ்னஸை பாருங்கங்கிறார், அம்மா கவர்மெண்ட் ஜாப் போங்கங்கிறார், நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வேறு விஷயம் ஏதாவது பண்ணலான்னு நினச்சேன், இல்லை ஃபாரினில் போய் ஹையர் எஜுகேஷன் பண்ணலான்னு நினைக்கிறேன், என் வாழ்க்கையை நானே நிர்ணயிக்க முடியல பெரியவா, ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குது, ஒரே எனக்கு கச்ச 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 கச்சன்னு இருக்குன்னு அந்த படித்த ஞான செருக்கோடையே அந்த பையன் பேசிகிட்டே இருந்தான். எனக்கு என்னன்னே ஒரு தீர்வு தெரியல பெரியவா. பெரியவா சொன்னால், இங்கேருந்து மடத்துலேருந்து போகிறதுக்குள்ளே, ஸ்ரீ மடத்துலேருந்து போகிறதுக்குள்ளே என்னை வந்து பாரு அப்படின்னார். இவனுக்கு வெள வெளத்து போச்சு. நமக்கு தான் இவன் எம்பிஏ முடித்தோன்னே உலகமே தான் உள்ளங்கையிலன்னு நினச்சுன்ட்டான். ஒரு நாலு மணி வாக்கில் பெரியவா கொஞ்சம் சிரமப்பரிகாரம் பண்ணிட்டு ஏதோ அப்படி பணிக்காக வந்தபோது இவன் ஓரமாக போய் அந்த அந்த ஓட்டை வழியாக அப்படி ஒரு மறைச்ச கீரை கொட்டகை, அதுக்கு பக்கத்தில் நல்ல பில்டிங்கு, அப்படி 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 எட்டி பார்த்தோன்னா பெரியவா அப்படி கூப்பிட்டு அந்த பையனை, ஒரு ஸ்கேல் ஒரு புக்கில் அப்படி வச்சு அந்த புக்கை அவன்கிட்ட படிக்க சொல்லி கொடுத்துட்டு உள்ளே போயிட்டாராம். அது ஏதோ ஒரு சைக்காலஜி புக்கு. அந்த புக்கில் ஒரு ஸ்டோரி இருக்குது. எப்படின்னா, ஒரு ஊருக்கு ஒரு ஞானி போகிறார். அவர் நடந்தது, நடக்க போகிறது, நடக்க இருக்கிறது, நடந்தது, நடக்க போகிறது, நடந்து கொண்டு இருக்கிறது, எல்லாத்தையும் முக்காலத்தையும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் சொல்கிறார். எல்லா ஊர்லேயும் வியக்கிறாங்க, அந்த ஞானியை கொண்டாடுறாங்க, போராடுறாங்க, போற்றுறாங்க, வழிபடுறாங்க. எல்லாம் பத்து பேருக்கு முன்னாடி ஒருத்தரை பாராட்டினா இந்த விடலை பசங்களுக்கு பிடிக்காது. அப்படி ஒரு ஊரில் அவரை கொண்டாடும் போது ஒரு படித்த திமிரு பிடிச்ச இளைஞன் அந்த ஞானிகிட்ட போய் கேட்டான், ஞானி, நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போவது, நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போவது, முக்காலத்தையும் சொல்லக்கூடிய ஞானின்னு சொல்கிறாங்களே, இந்த என் கைக்குள்ளே ஒரு பூச்சி இருக்குது, அந்த பூச்சி உயிரோடு இருக்கா செத்து போச்சா சொல்லு. என் கைக்குள்ளே ஒரு பூச்சி இருக்குது, இது உயிரோடு இருக்கா செத்து போச்சா சொல்லு அப்படின்னார். அவர் ரெண்டு பொருள் பட கேட்டான். ஏன்னா அந்த ஞானி செத்து போச்சுன்னு சொன்னால் பூச்சியை பறக்க விட்டுறது, இல்லை அது உயிரோடு இருக்குன்னா அப்படியே நசுக்கி சாவடித்து அவரை பொய்யாக்கிடுறது. இப்போ அவரை சுற்றி இருந்த முப்பது நாற்பது பேரும் என்ன சொல்ல போகிறார் இந்த ஞானின்னு வியப்போடு பார்த்தாரு. திருப்பி ஞானி அந்த பையனையே பார்த்து கேட்டார், விடலை பையனை, என்னப்பா கேள்வி கேட்டேன்னாரு. என் கைக்குள்ளே ஒரு பூச்சி இருக்குது, அது உயிரோடு இருக்கா செத்து போச்சான்னு சொல்லு, நீ தான் நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத சொல்ல போறிய. அப்போ அந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே அப்படியே அந்த கௌவை பல சிரிப்பில் சொன்னாராம், அது ஏன் சொற்களில் என்ன இருக்குது, அது ஏன் சொற்களில் என்ன இருக்குது, உன் கையில் தான் இருக்குது, உன் கையில் தான் இருக்குது. அவர் ரெண்டு பொருள் போட சொன்னாராம், அது சாகிறதும் உயிரோடு இருக்கிறதும் அவன் கையில் தான் இருக்குங்கிறத, அது ஏன் சொற்களில் என்ன இருக்குது, உன் கையில் தான் இருக்குன்னாராம். அவன் வெக்கி தலை குனிந்து கீழே விழுந்தானா. அந்த மாதிரி எம்பிஏ பட்டதாரி இதை படித்தோன்னே பெரியவா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, பெரியவா அவா சொல்கிறா இவா சொல்கிறா அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு விஷயத்தை சுவிட்ச் ஓவர் பண்ணிட்டேன், வாழ்க்கைங்கிறது என் கையில் தான் இருக்குங்கிறத எனக்கு பெரிய ஞானியாக நீங்கள் சொல்லிட்டேலே, உண்மையிலுமே சொல்கிறேன் பெரியவா, இது ஒரு பல்கலைக்கழகத்தில் படிக்க வேண்டிய பாடத்தை பத்து பக்க கதையில் எனக்கு சொல்லிட்டேன். இந்த காவி உடைக்குள் இருக்கக்கூடிய கருணாமூர்த்தி தான் என்னுடைய வாழ்வியல் ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போனாராம். இப்படி பெரிய அறுபது வயது சித்தாந்தங்களுக்கு மட்டுமே அருளாசி கொடுத்து வாழ்க்கை முறை திருப்புமுனை ஏற்படுத்தியவர் அல்ல, வளரக்கூடிய இளம் குருத்துக்கும் அப்டேட்டாக செய்தி சொன்ன அறிவிச்சுடர் mahaperiyava. மீண்டும் இது போன்ற நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.